ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நடிகர் விஜயகாந்த் அவர்கள் உடல் நலக்குறைவு காரணமாக காலமாயிருக்கிறாரு. அவரோட வயசு எழுபத்தி ஒன்று. Vijayakanth அவர்கள் ரொம்ப நாளாகவே உடல்நிலை மிகவும் நலிவடைந்த நிலையில் இருந்தார். இன்று, அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை சிகிச்சை பலனளிக்காமல் காலமாயிருக்கிறாரு. Vijayakanth உடல்நிலை மோசமடைந்த நிலையில அவரோட ரசிகர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் அவர் அனுமதிக்கப்பட்ட மியாட் ஹாஸ்பிட்டலுக்கே போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலே ரொம்ப பேரும் வெயிட் பண்ணி அவரோட உடல்நிலை சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்றதுக்காக அங்கேயும் காத்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதனால ஏராள மக்கள் அங்கே குவிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அந்த அறிவிப்பில் திரு கேப்டன் Vijayakanth அவர்கள் நுரையீரல் அலர்ஜி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வென்டிலேட்டர் ஆதரவோட சிகிச்சை பெற்றிருந்தார் அப்படின்னும், மருத்துவ பணியாளர்கள் கடின முயற்சியாக இருந்த போதிலும் அவர் இன்னைக்கு காலையில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலமாயிருக்கார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆம்புலன்ஸ் மூலம் அவரோட உடல் வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட உள்ளதாகவும், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவை முன்னிட்டு அவரோட இல்லத்துல ஏற்றி வைக்கப்பட்ட கொடி தேமுதிக கொடி அரை கம்பத்துல பறக்க விடப்பட்டிருக்கு. Vijayakanth ஓட மறைவை முன்னிட்டு திரையரங்குகளில் காலை காட்சிகளும் ரத்து செய்யப்படுவதாக சொல்லியிருக்கிறாங்க. சாலி கிராமத்துல உள்ள Vijayakanth இல்லத்துல அவரோட உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கோயம்பேட்டில் இருக்க தேமுதிக அலுவலகத்துக்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக கொண்டு செல்லப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.